நான் போய் ஒரு டைம் தூக்கி தான் பாத்துட்டா.
ஏய், என்னத்த
இல்லைங்க, அடையாளம் கரெக்டா இருக்குதா இல்ல உங்க பொண்டாட்டியா இல்ல வேற பொண்டாட்டியா இருந்தா அடி வாங்கி போடுவோம் நாம.
மூடுறா வாய.
உங்க அம்மா பொத பொதன்னு இருக்குன்னு சொல்லி இருந்துச்சா?
இந்த பத்து சுத்து கல்கோட்டை பாம்பேரா மண்டலத்தில் இதோ நன்றாக படித்து நித்திரை செய்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா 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 சாமி.
மணியே கற்கண்டே தேனே,
ஓய் ஐயோ சாமி,
அவள் அழகை பார்த்தாயா? மேகத்துக்கு ஒப்பான கருங்கூந்தலும்
கருங்கூதியும் கருங்கூந்தலும் கூந்தலும்
கருங்கூந்தலும் மூன்றாம் பிறைது போல் நெத்தியும் வேப்பிலை போல் புருவங்களும்
அடடா. ஐயோ சாமி, பாருங்க சேலைக்கேத்த ஜாக்கெட்டும்.
இறால் மீனை போல் இரண்டு கண்களும் டேய் விளக்கின் சுடரொளி போல் மூக்கும்
அடடா. ஓய் மூக்கும்.
அவள் இதழ்களை பார்த்தாயா?
ஐயோ பார்த்த சாமி.
கோவை பழம் போல் இரண்டு இதழ்களும்.
ஐயோ எத்தனையா இருந்தாலும் வாயில போக மாட்டேங்குது சாமி. அத்தோ சோடு வாய் இருக்குதுங்க.
என்னடா வாயில் போன்று
இல்லைங்க, சாப்பாடு பழங்க
கோவை பழம் போல் இதழ்களும்.
இதழ்களும்.
ஆஹா, அவள் கழுத்தை பார்த்தாயாடா?
ஐயோ ஓ சாமி.
ஏய் ஏய்
ஓய் ஏங்க கழுத்தை பாத்தீங்களே, அந்த கழுத்துக்கு கீழே பாரு சாமி. ஒண்ணு சங்கி இந்த பக்கம் சங்கிரி மலை, அந்த பக்கம் திருச்செங்கோடு மலையான கிடக்குது சாமி.
ஏய்
இல்ல சரி சாமி.
அன்பா, அதாவது பெண் சங்கு போல் கழுத்தும் யானையின் மஸ்தகத்தை போல் இரண்டு புஜங்களும் கும்பத்தை போல் இரண்டு ஸ்தனங்களும்
சாமி கழுத்துகளும் புஜங்களும் ஆமா இரண்டு சனங்களும்.
ஏய் ஆனா இளையது போல் அவள் அடிவயிறும்
ஓய் ஐயோ சாமி, அதுக்கு கீழே
ஆட்டின் சுடலை போல் அவள் தொப்பலும்
ஐயோ தொப்பூருக்கு வண்டிக்கு அதுக்கு கீழே வாங்க.
நாக சர்ப்பத்தை போல் அவள் படங்களும்.
ஐயோ சாமி, இன்னும் கீழே தொப்புல கீழே.
ஓ சுந்தர நாயகம்மே தூக்கம் என்னவோ ஓடி தூக்கம் பண்ணடி அண்ணம்மே ஏக்கம் பண்ணடி அடியே கண்ணே கலைஞாரி ஆகாடி கொஞ்ச கிளி நான் அல்லவோ கோபப்போல நீ அல்லவோ
ஐயா உட்காருங்க, உட்காருங்க. நாடகமே முடிய போகுது.
கலைஞாரி
கொஞ்ச நேரம்
அடியே
ஐயா
பார்த்து மொட்டையை மூடிட்டு பார்த்துட்டு இருங்க.
பொல்லாத மகன் என்னை குப்பமெல்லாம் அடிக்குறாண்டி
உட்கார ஒரு 10 நிமிஷம் தான், அவ்வளவுதான், கூட்டே முடியுது. விடிய விடிய பார்த்துட்டு கடைசியா பாக்குறது தானே, எப்படி கதையோட விளக்கம் தெரியாது.
கண்ணே நாயகமே தூக்கம் என்னவோ
போல போல 10 நிமிஷம் போல இருக்கு. நிக்காதீங்க, கடைசியா பார்த்துட்டு போயிரு. 10 நிமிஷம் அவ்வளவுதான், கூட்ட முடியுது.
அடியாடி தூக்கம் பண்ணடி அண்ணமே அடி ஏக்கத்தீரடி கண்ணே அமுதே தேனே கற்கண்டே கட்டிக்கரும்பே என் கனிவில்லா செங்கரும்பே.
ஆமா
ஆஹா, இவளோடு இத்தனை நாளாக என் முகத்தை அவளும் பார்த்ததில்லை, அவள் முகத்தை நானும் பார்த்ததில்லை.
ஆமாங்க, பார்த்ததில்ல. ஆமா சாமி.
பார்த்தையாடா, சூரிய பிரகாசம் போல் எவ்வளவு அழகா இருக்கிறான்னு.
ஐயோ சாமி, அடடா எவ்வளவு ஒரு அழகு சாமி.
கண்ணே தேனே அமுதே கற்கண்டே கண்ணே கலந்தாரி பெண்ணே கலந்தாரி கண்ணே கலந்தாரி.
ஏய், யாரு அது?
என்ன பண்ண சாமி, கைய கைய காண உள்ள ரொட்டியா?
ஏய், யாரு நீ? கள்ள கிழவனை போல் களவாட வந்த கண்மன் போல் அர்த்தராத்திரி சாம வேளையில். ஏய், அரணி அரணி அரணி
என்ன அடிக்கிறா?
ஐயோ சாமி,
கண்ணே கலந்தாரி,
படுத்து உறங்கும் போது நான் வந்து தொப்புல கையை விட்டு கிள்றதா இடுப்ப கிள்றதா? யாரா நீ?
என்னை தெரியவில்லையா?
மணி எத்தனை வாரத்துல அடங்குறது?
யாருன்னு பார்த்தது தெரிஞ்சிருக்கு. நீ யாரு?
கண்ணே கலந்தாரி.
ஏய், கண்ணு கண்ணுன்னு சொன்ன நடக்கிறதே வேறையா இருக்குங்க.
அப்படியா?
நடந்தது என்னன்னு சொல்ல, கணந்தேறி கணந்தேறி கூப்பிட்டுருந்தா
ஆமா,
கண்ணாடி மாலையிட்டு அணவானோடி பெண்ணே.
யார் நீயா?
உண்மைதான்.
என்ன மாறிட்டா
ஆமா, கண்ணாடி கண்ண கலந்தாரி மாலையிலே. கண்ணாடி கண்ண கலந்தாரி அடி கண்ணே கலந்தாரி. கண்ணாடி மாலையிட்ட மான வாழ்ந்தோடி பெண்ணே.
சாமி.
கண்ணாடி கண்ண கலந்தாரி எனது பெண்ணே. கண்ணே கலந்தாரி, என்னை தெரியவில்லையா?
தெரியலை.
நான் தான் அல்லிக்கும் மற்றவனுக்கும் வருங்கட்ட அழகு புலேந்திரன். உன் கணவன் கண்ணே கணவன்.
ஏய், கணவன் கணவன் சொன்னா நடக்கிறதே வேற.
திருமண பொழுது
ஏய், என் கணவன் இருப்பது மதுரையில், நீ எப்படி இங்க வந்த? என் கணவன் நான் எப்படி ஏத்துக்க முடியும்?
அப்படியா கண்ணே, நான் என்ன செய்தா கணவனை ஏத்துக்குவேன்?
ஆமா, ஓஹோ,
அண்டத்து வில்லா வளைக்கட்டுமா? மணலை கையால் தெரிக்கட்டுமா? என்னடி செய்யட்டும்? என் கண்ணை கொஞ்சம் ரஞ்சிதமே, கோமல் பழமே.
மணல கவர் மணல கவர் எந்திரிக்கிறியா?
என்னடா பண்ண பேர்பட்ட கும்பல் கடைப்பலா
என்ன கைய பிடிக்கிறீங்க? என்ன பண்ணுவ?
அண்டத்து வில்லா வளைக்கட்டுமா?
இல்ல ஆராய் புண்டை தான் அவர் கடிக்கணுமா சொல்லு.
ஏய்
அவரு போய் அவரு புரச்சங்கிற அப்படி புழுக்கும்.
போடாத போ. கண்ணே கலந்தாரி.
என் கணவராக நீங்கள் இருந்தால் நான் சொல்வது போல் நடந்தால் நீங்க என் கணவர்னு ஏத்துக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
என்ன செய்ய வேண்டும்?
அப்படியா?
இப்பயே செய்யட்டுமா? இல்லை கொஞ்ச நேரம்.
ஏ சாமி, என்னமோ இருக்கிற பறக்கிற வேகத்தை பார்த்தா போய் என்னமோ 1.5 மணி நேரம் செய்யற அப்படி இல்ல பறக்கிற.
நேரம் கரெக்டான நேரம்.
போன போய் போய் படுத்து தூங்கி போயிடுறேன். இந்த அக்கா எங்க வந்தாலும்
ஏய் போடாத அக்கா வந்து உங்கள்ட்ட சொல்லிக்கிறா.
தட்டுங்க ராஜு மணி கொட்டுங்க சத்தமிட்ட என் கணவர் என்று ஏற்றுக்கொள்ளுவேன்.
ஓ கட்டி ஆராய்ச்சி மணி.
பிராணநாதா, என் கணவர் என்று ஏற்றுக்கொள்ளுவேன். ஓஹோ, கட்டுங்க ராஜு மணி
ஓ
அங்க கொட்டுங்க சத்தமிட்ட
கண்ணே கலந்தாரி.
கண்ணே
கண்ணே கலந்தாரி.
கட்டிய ஆராய்ச்சி மணி கொட்டிய சத்தமிட்டார் என் கணவர் என்று ஏற்றுக்கொள்வேன்.
ஓஹோ, 8 சுத்து கல்கோட்டை எருமேலா மண்டபம், 10 சுத்து கல்கோட்டை பம்பாலா மண்டபத்தில் ஆராய்ச்சி மணி இருக்கிறது.
ஆமா, பாம்பேரா மண்டபம். ஆமா
இந்த ஆராய்ச்சி மணி கட்டி ஆராய்ச்சி மணி கொட்டியே சத்தமிட்டால் என்னை கணவனை ஏற்றுக் கொள்வேன்.
ஆமா, கணவர் என்று ஏற்றுக்கொள்வேன்.
அடிச்சுட்டா
அடிச்சுட்டா அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்படியா?
ஆமா.
அம்மா ரொக்க மீனாட்சி அம்மா, உன் அருளால இந்த கட்டிய ஆராய்ச்சி மணி கொட்டியே சத்தமிட வேண்டும். தாயே கண்ணே கலந்தாரி.
என்ன கண்ணேவா? என்ன இதுக்கேவா? ஆஹா, நீங்க சொன்னது சரி, ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு. ஆனா இது மட்டும் தானா? இன்னும் இருக்குது.
அரைக்குதுங்களாம்மா?
என்ன நடிகை வியாபாரம்
ஏய், தொட்ட மாப்பிள்ளை ஒண்ணு கெட்டுருவ.
இவரோட வம்பாக்குது.
இங்க பாரு, அதோ தெரிகிறது பார், சித்திர பதுமை அது. சித்தியே வாய் திறந்து சொன்னால், அங்க இருக்குது பாரு அந்த பொம்மை, அந்த பொம்மை வாய் திறந்து சொன்னால் என் கணவர்னு ஏத்துக்குவேன். இல்ல வந்த வழி விட்டு வராத வழி ஓடி போயிரு. அர்த்தராத்திரி ஜாம வேலையில் திருடனை போல வந்திருக்கிற.
நான் கள்ளன் அல்ல, கல்வன் அல்ல, நான் திருடன் அல்ல, நான் மாயன் அல்ல.
ஏய்,
தொடர்ந்து கூட மாட்டேங்கிற.
ஒற்றை வேலை வச்சுக்காத.
அதனால இந்த சித்திர பதுமை, இந்த கல் பதுமை வாழ்ந்திருந்து இவர்தான் கணவன் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வாய்.
அம்மா, சரி, அம்மா.
அம்மா சொக்கர் மீனாட்சி அம்மா, இதோ இந்த இங்கிருக்கும் இந்த கல்பதுமை ஆகப்பட்டது உன் அருளால் வாய் திறந்து இவன் தான் புலேந்திரன் கணவன் என்று வாய் திறந்து பேச வேண்டும். தாயே, வாய் திறந்து பேச வேண்டும்.
உங்க கணவர் தான், உங்க கணவர் தான், உங்க கணவர் தான்.
அடி ஆயா,
மந்திரகாலம் மாயகாலம்
இந்த கல்லினால் செய்யப்பட்ட இந்த கல் பொம்மை வாய் திறந்து பேசுதே.
ஏன் இப்போ ஒத்துக்கிறியா? பாப்போம்.
சொல்ற வேலை வச்சுக்காத.
என்ன கலந்தாரி
என்ன நீ சொன்னது ஏதோ ஒண்ணு நடந்துட்டா உடனே புருஷனை ஏத்துக்கணுமா? இன்னும் ஒண்ணு இருக்குது.
அடி கட்டிய கணவன் அடி கலந்தாரி பெண்மையிலே கலந்தாரி மலை இந்த மலர் ஓடி பெண்ணே
கண்ணே கண்ணே காலுகளை எடுத்து போடுவேன் நானு.
கள்ளன் என்றும் குறவன் என்றும் என்னை வழங்கி என்றும் மனிதோ என்ன வேண்டாம்.
என் கணவராக நீங்கள் இருக்க வேண்டும்.
உன்னை மாலையிட்ட மணவாளன்.
என் கணவராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் இந்த பூமியில் கட்டப்பட்ட இந்த 8 சுத்து கல்கோட்டை எறும்பேரா மண்டபம், 10 சுத்து கல்கோட்டை பாம்பேரா மண்டபம், இந்த மண்ணில் கட்டப்பட்ட இந்த கல்கோட்டை ஒரு காதம் போய் மறுபடியும் திரும்பி வரணும். அப்படி திரும்பி வந்தால் என் கணவர் என்று ஏற்றுக்கொள்வேன்.
என்னடா இவரோட வம்பா இருக்குது? கல்லிலே கட்டப்பட்டு இருக்கும் இந்த 8 சுத்து கல்கோட்டை எறும்பேரா மண்டபம், 10 சுத்து கல்கோட்டை பாம்பேரா மண்டபம்.
ஆமா ஆமா, இங்கிருந்து அந்தரத்தில் பிறந்த ஒரு காதம் சென்று மீண்டும் திரும்பி வந்து சொல்லணும்.
அதாவது அந்தரத்திலே ஒரு காதவழி. அப்படி என்றால்
என் கணவர் என்று ஏற்றுக்கொள்வேன்.
அப்படியா தாயே சொக்கர் மீனாட்சி அம்மா, இதோ உன்னுடைய அருளால் என் மனையாவட்டு கலந்தாரி சொன்ன பிரகாரம் இந்த கல்கோட்டை ஆகப்பட்டது அந்தர மார்க்கமாக சுத்தி கொண்டு ஒரு காதவழி போய் மறுமுறை இவ்விடத்திலே வர வேண்டும்.
ஆமா.
தாயே அம்மா.
ஐயோ சாமி, ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ அடியே ஏண்டி, இவன் சாதாரணமான ஆள் இல்ல, இவன் பெரிய மந்திரக்காரன் நாட்டு இருக்குது. ஏன்னா கல்லால் செய்யப்பட்ட கல்கோட்டை எப்படி ஒரு காது போய் மறுபடியும் திரும்பி வரும்? நீ பெரிய ஒரு மந்திரக்காரன், மாயக்காரன் நீ.
என் வீட்டுக்காரர் செத்தே போயிட்டாங்க அத்தனை.
எதுக்கு நீ?
நீதான் சொன்ன கட்டிய கல்கோட்டை ஒரு காத வழி போய் மறுபடியும் வந்தா கணவனை ஏத்துக்கிறேன்னு இப்படி பேசுறிய நியாயமா உனக்கு?
சரி, இதுவும் போனால் போகட்டா. திருமணமான நாள் முதலாக என் கணவர் முகத்தை நானும் பார்த்ததில்லை, என் முகத்தை அவரும் பார்த்ததில்லை. ஆனா திருமணம் செய்யும் போது வைத்த ஒரு அடையாளம் உண்டு. என் கையிலே தாங்கள் அணிந்த என் புருஷன் எனக்கு போட்ட மதுரையை சேர்ந்த இந்த மோதிரத்துல மதுரையுடைய அடையாளம் இருக்கும். அதே மாதிரி நான் போட்ட மோதிரத்திலையும் சிந்து தேசத்துடைய அடையாளம் இருக்கும். அந்த அடையாளத்தை காட்டுங்க. அந்த அடையாளம் உங்க கையில இருந்துச்சுன்னா அந்த கடையாளி மோதிரத்துல சிந்து தேசத்துடைய அடையாளம் இருந்துச்சுன்னா என் புருஷனை ஏத்துக்கிறேன்.
என் தாயார் சொன்னா இது ஒரு கல்யாணத்தப்ப சின்னம் திருவையாருக்கு உனது கடையாளி மாற்றிக் கொண்டு இந்த கடையாளி காட்டினா கணவனையும் ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு நான் மறந்துட்டேன்.
ஆமா
இதோ பார்த்துக்கொள்.
சாமி,
கண்ணே,
தாங்க இது முதல்லயே காட்டுறதில்ல.
முதல்ல காட்டு.
முதல்ல தூக்கி காமிச்சிருக்கணும்.
முதல்ல கட்டினா பயந்துக்கணும். ஏங்க, கல்யாணம் சின்ன வயசுல செஞ்சுட்டு என்ன விட்டுட்டு போனாலே இப்பதான் என்ன பாக்கவே உங்களுக்கு தோணி இருக்குதா?
பாவியாவட்ட துரியன் உன்னை கொண்டு போய் இதை கொண்டு வந்து.